திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாங்கி வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நாலார்வர் பொற்றடியும்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு பனிரெண்டாம் திருமுறையாக சேக்கிழ பெருமான் அருள் செய்த பெரிய புராணம்
திருமுறையில் பெரிய புராணம் திருத்தொண்ட தொகையில்
ஐம்பத்தி ஒம்பது கழற்சிங்க நாயனார் புராணம்.
புராணம்
இது சுந்தரமூர்த்தி நாயனார்
திருத்தொண்டர் தொகை
திருத்தொண்டர் தொகையில் அறுபத்தி மூணு நாயன்மார்களையும் வரிசைப்படுத்தி பாடினதை வச்சு சேக்கிழ பெருமான் வரலாறுகளை எல்லாம் தொகுத்து பாடலாக வழங்கியிருக்காரு. முதல்ல நம்ம இந்த பாடல் வடிவத்தில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரலாறு வடிவத்தில் பார்ப்போம். இப்போ என்ன கொடுத்துருக்காருன்னு பார்ப்போம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பெரிய புராணம் பன்னிரெண்டாம் திருமுறை ஐம்பத்தி ஒன்பது கழற்சிங்க நாயனார் புராணம் சேக்கிழ பெருமான் அருளி செய்தது.
திருமுறை திருத்தொண்டர் தொகை
படிமிசை நிகழ்ந்த தொல்லை பல்லவர் குலத்து வந்தார் கடிமதில் மூன்றும் செற்ற கங்கை வார் சடையார் செய்ய அடிமலர் அன்றி வேறு ஒன்றும் அறிவினில் குறியா நீர்மை கொடிநெடும் தானை மன்னர் கோக்கழற்சிங்கர் என்பார். காடவர் குரிசிலாராம் கழற்பெரும் சிங்கனார்தாம் ஆடக மேருவில்லார் அருளினால் அமரில் சென்று கூடலர் முனைகள் சாய வடபுலம் கவர்ந்து கொண்டு நாடு அறநெறியில் வைக நன்னெறி வளர்க்கும் நாளில் குவலயத்து அரணார் மேவும் கோயில்கள் பலவும் சென்று தவல் அரும் அன்பில் தாழ்ந்து தக்கமை தொண்டு செய்வார். சிவபுரி என்னும் மண்ணும் தென் திரு ஆரூர் எய்தி பவம் அறுத்து ஆட்கொள்வார் தம் கோயில் உள்பணிய புக்கார்.
தென் திரு ஆரூரர் எய்தி மறுத்து புக்கார்
அரசியல் ஆயத்தோடும் அங்கணர் கோயில் உள்ளாள் முரசுடை தானை மன்னர் முதல்வரை வணங்கும் போதில் விரை செறிமலர் மென்கூந்தல் உரிமை மெல்லியலார் தம்முள் உரை சிறந்து உயர்ந்த பட்டத்து ஒரு தனித்தேவி மேவி கோயிலை வலம் கொண்டு அங்கண் குளவி பெருமையெல்லாம் சாயல் மாமயிலே போல்வாள் தனித்தனி கண்டு வந்து தூய மென் பள்ளி தாமம் தொடுக்கு மண்டபத்தின் பாங்கர் மேயது ஓர் புதுப்பூ அங்கு விழுந்தது ஒன்று எடுத்து மோந்தாள்.
அங்கணர் கோயில் முரசடை சிறந்து உயர்ந்த தத்து ஒரு தனிதேவி மேவி போலவாள் ஓர் புதுப்பூ அங்கு விழுந்து ஒன்று எடுத்து வந்தாள்.
புதுமலர் மோந்த போதில் செருத்துணை புனித தொண்டர் இது மலர் திருமுற்றத்துள் எடுத்து மோந்தனலாம் என்று கதும் என ஓடிச் சென்று கருவி கை கொண்டு பற்றி மதுமலர் திரு ஒப்பால் மூக்கினை பிடித்து வார்ந்தார்.
போந்த போதில் செந்துணை புனித தொண்டர் என்று என்று அரும் ஓடி திருவோப்பார் தன் மூக்கினை பிடித்து வார்த்தார்.
வார்ந்து இழி குருதி சோர மலர் கரும் குழலும் சோர் சோர்ந்து வீழ்ந்து அரற்றும் தோகை மயில் என துளங்கி மண்ணில் சேர்ந்து அயர்ந்து உரிமை தேவி புலம்பிடச் செம்பொன் புற்றுள் ஆர்ந்த பேரொளியை கும்பிட்டு அரசரும் அணைய வந்தார்.
சோர சோர்ந்து வீழ்ந்து அற்ற இங்கே மண்ணில் சேர்ந்து அயர்ந்து பெருமை தேவி புலம்பிட பேரொளியை விட்டு அரசரும் வந்தார்.
வந்து அணைவுற்ற மன்னர் மலர்ந்த கற்பகத்தின் வாச பைந்தளிர் பூங்கொம்பு ஒன்று பார்மிசை வீழ்ந்தது என்ன நொந்து அழிந்து அரற்றுவாளை நோக்கி இவ் அண்டத்து உள்ளோர் இந்த வெவ்வினை அஞ்சாதே யார் செய்தார் என்னும் எல்லை அந்நிலை அணைய வந்து செருத்துணையாராம் அன்பர் முன் உரு நிலைமை அங்கு புகுந்தது மொழிந்த போது மன்னரும் அவரை நோக்கி மற்று இதற்கு உற்ற தண்டம் தன்னை அவ் அடைவே அன்றோ தடிந்திடம் தகுவது என்று கட்டிய உடைவாள் தன்னை உருவி அக்கமர் வாச பூ தொட்டு முன் எடுத்த கையாம் முற்படத் துணிப்பது என்று பட்டமுன் அணிந்து காதல் பயில் பெரும் தேவி ஆன மட்டவிழ் குழலால்
பகத்தின் பைகளில் பூங்கொம்பு ஒன்று என்ன என்ன நொந்து அழிந்து அறமற்றாலை நோக்கி வண்டத்துள்ளோர் இந்த விவையை செய்தார் அன்பர் முன் ஒரு நிலைமை புகுந்து மொழி போது போது நோக்கி மற்றும் இதற்கு உற்ற தண்டன்றோ தன்னை அடைவே அடைவே என்று கட்டிய உடைவாள் தன்னை உருவி அவள் வாச தொட்டு கையாம் உட்பட துணிந்தது என்று பட்டமுன் அணிந்து காதல் மொட்டமிழ் செங்கை
செங்கை வளையொடும் துணித்தாரன்றே.
ஒரு தனி தேவி செங்கை உடைவாளால் துணித்த போது பெருகிய தொண்டர் ஆர்ப்பின் பிறங்கு ஒளி புவிமேல் பொங்க இருவிசும்பும் அடைய ஓங்கும் இமையவர் ஆர்ப்பும் விம்மி மருவிய தெய்வ வாசமலர் மழை பொழிந்ததே அன்றே. அரிய அத்திருத்தொண்டு ஆற்றும் அரசனார் அளவில் காலம் மருவிய உரிமை தாங்கி மால் அயர்க்கு அரியார் மன்னும் திருவருள் சிறப்பினால் செய்ய சேவடியின் நீழல் பெருகிய உரிமை ஆகும் பேரருள் எய்தினாரே.
தொண்டு ஆற்றும் அரசனார் காலம் மருவிய உரிமை அருள் சிறப்பினாலே பேரருள்
வையகம் நிகழும் காதல் மாதேவி தனது செய்ய கையினை தடித்த சிங்கர் கழலினை தொழுது போற்றி எய்திய பெருமை அன்பர் இடங்கழியார் என்று ஏத்தும் மெய் அருள் உடைய தொண்டர் செய்வினை விளம்பல் உற்றாம்.
தொண்டர்
இதுக்கு அடுத்து வரப்போகிற அடியாரை பற்றி சொல்கிறாரு, இடங்கழியார் வரப்போகிறாருன்னு.
சொல்ற இடங்களில் என்று ஏத்தம்
இந்த கழற்சிங்க நாயனாருடைய வரலாறு பாடல் வடிவத்தில் பார்த்தோம்.
பாடல் வடிவத்தில்
இப்போ நாம் வரலாறு வடிவத்தில் பார்ப்போம். பாடினதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். புரிஞ்சு புரிஞ்சவங்க புரிஞ்சிக்கலாம், புரியாதவங்களுக்கு நம்ம வரலாறு வடிவத்துலேயும் நம்ம பார்ப்போம், உரைநடையில் நம்ம பார்ப்போம்.
வரலாறு உரை உரைநடை
கழற்சிங்க நாயனார் புராணம் சேக்கிழையம்பெருமான் அருளி செய்தது.
செய்து திருத்தொண்டர் தொகையில்
அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறை கேட்கறது பெரும் பாக்கியம். நம்ம அந்த நாள்லலாம் மகாபாரதம் கேட்கறதுக்கு போவோம். இந்த மாதிரி
இந்த சித்திரை மாதம்
திருவிழாக்களில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி சொற்பொழிவுகளில் இந்த மாதிரியான நாயன்மார்களுடைய வரலாறெல்லாம் சொல்லுவாங்க. அதையெல்லாம் நான் கேட்கறது இல்லைங்க அப்படின்னுட்டு இருக்கிறவங்களுக்காக தான் இந்த சிறு முயற்சி.
நல்ல சிம்பிளாக
இதை நீங்கள் நல்ல பெரிய அளவில் வெற்றிகரமாக கொண்டாட அருள் பாலிக்கணும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்
திருத்தொண்டர் தொகையில் நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த பாடலில்
அவருடைய பாடலில் ஒரு வழி
கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு திருத்தொண்டர் தொகையில் சுந்தரமூர்த்தி நாயனார் பாடியிருக்கார்.
காக்கின்ற பெருமாள் சிங்கர் அடியேன் அப்படின்னு அடியேன் பாடியிருக்கார்.
அந்த அடியாருடைய புகழ் பார்ப்போம். இப்போ பல்லவர் குலத்தில் அவதரித்த கழற்சிங்க நாயனார் ஆண்டவர் அடிமலரன்றி வேறு ஒன்றையும் அவர் தம் அறிவினிற்குரியார். அவர் பகைவர்களை வென்று வடநாடு கொண்டு அறத்தினை வளர்த்து ஆட்சி புரிந்தார். சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் திருத்தலங்கள் தோறும் சென்று தொண்டு செய்ய வேண்டும் என்று அவர் எண்ணினார். அவ்வாறு அவர் தம் மனைவியாரோடு பல திரு பதிகங்களுக்கு சென்று தொண்டு பல செய்து திருவாரூரை அடைந்தார்.
திருப்பதி அடைந்தார்.
அவர் அமைச்சர் முதலானவரோடு கோயிலுக்கு சென்று இறைவரை வணங்கினார்.
முதலானவரோடு ஒரு கோயில் சென்று
அரசமாதேவியாரும் கோயிலை வலம் வந்தார்.
வந்தார்.
அரசமாதேவியார் அங்குள்ள சிற்பங்களின் சிறப்பையும் ஓவியங்களின் உயர்வையும் கண்டு மகிழ்ந்தார். மகிழ்ந்து அவர் மலர் மண்டபத்தின் அருகில் சென்றார். இந்த கழற்சிங்க நாயனார் பெரிய அளவில்
பல்லவ குலத்தில் பிறந்து மன்னர்
பல்லவ குலத்தில் பிறந்து நல்ல அரசராக இருக்கார்.
அரசர்.
கோயிலுங்களுக்கெல்லாம் நல்ல அளவில் தொண்டு செய்கிறாரு. எல்லா கோயில்களையும் சுற்றி பார்க்கறதுக்கு போகிறாரு.
எல்லா கோயிலுக்கும் போவார் சிவபெருமான்.
அப்போ அந்த நேரத்தில் திருவாரூருக்கு போகிறாரு. திருவாரூருக்கு போன உடனே அவங்களும் நல்லா வரவேற்று இவரை கூட்டிகிட்டு போய் இவரை தனிப்பட்ட முறையாக இவருக்கு இவருக்கு என்னென்ன கோயிலில் என்னென்ன சிறப்பெல்லாம் செய்யலாம் அப்படின்றதெல்லாம் மேற்பார்வை பார்த்துக்கிட்டு இவர் போகிறாரு.
அமைச்சர் உதவி அமைச்சரெல்லாம் வந்து
அந்த முதல் முதல்வனாரோடு கோயிலுக்கு சென்று இறைவரை வணங்கினார். அவங்களோட இவர் போய் சாமியை தரிசனம் பண்ணுறார். அவங்களோட இவர் போயிருக்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, தோழிமாரோட போய் கோவிலை எல்லாம் சுற்றி பார்த்துக்கின்னு வராங்க.
கோயிலில் வந்து அரச மாதேவி
அப்போ அங்கே பூ கட்டுற மண்டபம் இருக்குது, மலர் மண்டபம்.
மலர் மண்டபம் மலர் மலர் மண்டபம்
அந்த மண்டபத்துக்கு வராங்க.
வர சொல்ல
அருகில் சென்றார். அவர் எதிரி எதிரில் புது மலர் ஒன்று வந்து விழுந்தது.
வந்து
அவர் அதனை எடுத்து மோந்தார். அதனை கண்டார் செருத்துணை நாயனார். அவருக்கு கடும் சினம் மிகுந்தது. இவள் சிவன் கோயில் மலரை மோந்தால் இது சிவபாரதம் என்று
அந்த சிவ அபராதம் சிவ அபராதம்
அவர் விரைந்து சென்று கத்தியை கொணர்ந்து அரசியாரின் மூக்கை அறுத்தார்.
அபராதம் சிவ அபராதம்
அந்தம்மா அப்படி சுற்றி மலர் மண்டபத்தாண்ட வரும்போது அவங்க அவங்கள இப்படி பூ கட்டி எப்படி கொட்டுறாங்களோ என்னவோ, அது வந்து ஒரு பூ வந்து அவங்க காலாண்ட விழும்போது அதை எடுத்து, அட என்ன இது புது மலராக இருக்குதே அப்படின்னு எடுத்து அவங்க மோந்து பார்த்துடுறாங்க.
சிவ காலன்
சாமிக்கு செய்கிற க மாலை கட்டுற பூவை எடுத்து மோருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, இது சிவன் இந்த சிவைக்கு சிவ சிவனுக்கு செய்கிற அபச்சாரம் ஆகாதா அப்படின்னு சொல்லி எதையும் யோசிக்கல.
அது ஒரு நாயன்மார் செருத்துணை
அரசு இன்னும் பார்க்கல, யாருன்னு பார்க்கல.
செரு செருத்துணை நாயனார் அவர்
வந்தார், கத்தி எடுத்தார். செருத்துணை நாயனார் தான் அங்கே உட்காந்துருக்காரு. வந்தார், மூக்கு அறுத்துட்டார். ராணின்னும் பார்க்கல, ஒன்றும் பார்க்கல, அரசியாருன்னு பார்க்காம மூக்கு அறுத்துட்டார். மூக்கு அறுத்துட்ட உடனே அறுத்த மூக்கிலிருந்து குருதி ஒழுக கருங்கூந்தல் அவிழ்ந்து அலைய அரசி நிலத்தில் விழுந்தார்.
அலறி
நெருப்பில் பட்ட இளமயில் போல் அழுதார். அப்போது இறைவரை அப்போது இறைவரை வணங்கி கழற்சிங்க நாயனாரும் அங்கு சென்றார். அவர் தம் தேவியை கண்டு துடித்து இவ்வுலகில் அச்சமின்றி இச்செயலை செய்தவர் யார் என்று கண் சிவந்து உடல் துடித்து வினவினார். செருத்துணை நாயனார் நிகழ்ந்ததை கூறினார். உடனே க உடனே கழற்சிங்கர், நாயனாரே, நீர் கொடு நீ கொடுத்த தண்டனை பொருத்தமன்று.
தண்டனை சரியாக இல்லை.
மலரை எடுத்த கைதானே முன்னே துண்டிக்க வேண் துண்டிக்கத்தக்கது என்று கூறி தம் இடையில் கட்டியிருந்த கட்டிய உடைவாளை எடுத்து அரசுரிமை பட்டம் பூண்டு தம் காதலுக்கு இருப்பிடமான அரசமா தேவியாரின் மலர் எடுத்த அக்கையினை வாளோடு வளையலோடு துண்டித்தார்.
காலையே வெட்டி
அப்போது அடியார்களது ஆரவாரம் விண்ணுலகில் நிறைந்தது. தேவர்களின் மலர்மழை மண்ணுலகில் நிறைந்தது.
பொழிந்து
கழற்சிங்கர் இவ்வாறு அரிய செயல் செய்தது பல காலம் ஆட்சி புரிந்து எப்போதும் சிவத்தொண்டு செய்து இறைவனடி சேர்ந்து இன்புற்றிருந்தார்.
செய்து
பாருங்க, அங்கிருந்து வந்தார் ராஜா. இந்த அம்மா மூக்கு அறுபட்டு விழுந்து துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன அங்கே கும்பலாக இருக்கு, ஒரே ஜனமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அரசியார் விழுந்து கிடக்குறாங்க. என்ன ஆச்சு ஏதாச்சு, அரசின் கூட இல்லாமல் யார் இந்த மாதிரியான துணிச்சலாக எம் எம் இந்த அரசியாரோட மூக்கை அறுத்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கேட்டு த அந்த அம்மாவை மடியில் தூக்கி வச்சுக்கின்னு இவர் கதறார்.
அப்படியே கேட்கிறார். மாலைகள் தான் ஆறுதல்
செருத்துணை நாயனார் வந்து சொல்கிறார், இதை மாதிரி சிவனுக்கு வச்சிருக்கிற பூஜை மலரை இவங்க எடுத்து மோந்துட்டாங்க, நீங்கள் என்ன தப்பாக செஞ்சிட்டீங்களே, மூக்கை மோந்த மூக்கை எடுப்பாங்க, எடுத்த கையல்லவோ வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வளையல் இருக்கிற வளையல் இருக்கிற கரம் வரையும் வளையல் இருக்கிற வரையும் அந்த கையை கத்தி எடுத்து வெட்டிட்டாராம்.
பூவை எடுத்த கை கையில்
இவருடைய இடைவாளை எடுத்து கத்தியை அந்த இடை இடைவாளை எடுத்து ரெண்டு கையும் அந்த வளையல் கரத்தோடு வெட்டிட்டாராம்.
அரசி அரசி கையை
எப்படி பாருங்க, அவர் மூக்க அறுத்துட்டாருன்னு அழுதாரு. செய்தது குற்றம் சிவன் நிந்த நிந்தைன்னு தெரிஞ்ச உடனே அந்த மலரை மோந்ததுக்கே இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துட்டாங்க.
தெரிஞ்சது.
எல்லாரும் கத்துறாங்க ஓன்னு, ராஜா இப்படி பண்ணிட்டாரேன்னு ஓன்னு அற ஆரவாரம் பண்ணி எல்லாரும் கத்தின உடனே இந்த குரல் மேலே லோகத்தில் கேட்டு அங்கேருந்து தேவர்கள்லாம் பூமாரி பொழியிறாங்களாம்.
ஐயோ, எல்லாம் மலர் மாதிரி
சிவபெருமான் வந்துட்டார், இந்த மாதிரி இவ்வளோ ஒரு சிறந்த தொண்டு ஆற்றியே இவ்வளோ சிவபக்தியோடு இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு அந்த அம்மாவுக்கு கையும் கையும் வந்துடுது, மூக்கும் சரியாயிடுது.
கை வந்துடுது. கை மூக்கு எல்லாத்தையும்
பல காலம் இறைவனுடைய தொண்டு செய்து ரெண்டு பேரும் சிவபெருமானுடைய திருவடியை போய் சேர்றாங்க.
அவருடைய திருவடி
எப்படி பாருங்க, அந்த தொண்டில் எப்படி இருக்கணும்னு அவங்க சிரத்தையாக இருக்கிறாங்க பாருங்க.
நாயன்மார் வரிசையில் நாயன்மார் வரிசையில் வந்துட்டார்.
நாயன்மார் வரிசையில் கழற்சிங்க நாயனார் வந்துட்டார்.
ரெண்டு பேரும் வந்துட்டார்.
வேற ஏதாவது செய்தாரா? அப்படி ஒரு சிவபக்தி, தொண்டு மேலே அவ்வளோ ஒரு அக்கறை, தெய்வத்து மேலே அவ்வளோ ஒரு பயம், அப்படி செய்தாங்க, அன்பு செய்தாங்க.
அன்பு செய்
இது இந்த நிந்தை செய்யக்கூடாது. அந்த மோந்த மலரை அதுக்கு தான் சொல்லுவாங்க அந்த நாளில். பூ பூ எடுத்து அப்படி மோரக்கூடாது, சாமிக்கு சாத்துறது எதுவும் பண்ணக்கூடாது, அது உச்சுன்னு தும்பக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. எடுத்துன்னு வந்த உடனே ம் சில பேர்லாம் ம மலர் பறிக்கும்போது இந்த மூச்சு காற்று கூட படக்கூடாதுன்னு சொல்லிட்டு மூ துணி சுற்றிக்கிட்டு பறிப்பாங்க.
மூச்சு வாய் பார்க்கக்கூடாது, மூக்கை கட்டிட்டு தான்
அப்படியெல்லாம் அடியார்கள்
தொண்டு செய்கிறாங்க.
சிவபெருமானுக்கு பணி செய்தாங்க. இப்போ நாம் எப்படி இருக்கிறோன்றது நமக்கே தெரியும். இந்த அடியார்களுடைய பெருமையெல்லாம் கேட்டு சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க.
பார்க்கிறது கழற்சிங்க நாயனார் திருவடிகளே,
இதெல்லாம் கேட்கறதே நம்மளுக்கு புண்ணியம். நம்மால் முடிஞ்ச ஓரளவு நம்ம அன்பை சிவபெருமானுக்கு பரிபூரணமாக கொடுக்கணும். அந்த அன்பு தூய்மையாக இருக்கணும். அவருக்கு செய்கிறோன்ற அந்த பயபக்தி இருக்கணும். அதை செய்து இறைவனுடைய திருவருளை பெறணும்னு வேண்டி கேட்டுக்கணும்.
கழற்சிங்க நாயனார் திருவடிகளே,
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெறுகின்றோம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கழற்சிங்க நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
நான் திருவடிகளே போற்றி போற்றி.